வங்கக்கடலில் உருவாகியுள்ள மோரா புயல் வங்கதேசத்தில் நாளை கரையை கடக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வானிலை ஆய்வு மையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதன் இயக்குநர் பாலச்சந்திரன், வங்கக்கடலில் நிலவும் மோரா புயல் வடகிழக்கு பகுதியில் நகர்ந்து வங்கதேசத்தில் நாளை கரையை கடக்கும் என தெரிவித்தார். தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கோடை மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் அவர் கூறியிருக்கிறார். கேரளாவில் தென்மேற்கு பருவமழை நாளை தொடங்க சாதகமான சூழல் உருவாகியிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மைய இயக்குநர் பாலச்சந்திரன் தெரிவித்திருக்கிறார்.
தற்போது தெற்கு அரபிக்கடல் பகுதியில் ஈரப்பதம் மிகுந்த தென்மேற்கு திசை காற்று வலுப்பெற்று வரும் நிலையில் கேரளாவில் தென்மேற்கு பருவமழை நாளை, அதாவது மே மாதம் முப்பதாம் தேதி துவங்குவதற்கான சாதகமான சூழல் நிலவுகிறது. மேலும் தற்பொழுது வடகிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரும் மோரா புயலானது மேலும் வடகிழக்கு திசையில் நகர்ந்து நாளை முற்பகல் வங்கதேச கரையை கடக்கக்கூடும்.